சாய் பக்தர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற சாய்பாபாவோட வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னைக்கு நம்ம பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் ஒரே நாளில் ஆயிரம் சதவீதம் நிச்சயமாக நிறைவேறும். கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிமுறையை செஞ்சு பாருங்கள். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். வியாழக்கிழமை அன்று நம்ம சாய்பாபாவுக்கு ரொம்பவே உன்னதமான நாள். அந்த உன்னதமான நாளில் நம்ம சாய் அப்பா கிட்ட வைக்கிற எந்த ஒரு பிரார்த்தனையுமே நிச்சயமாக நிறைவேறும். இதில் எதுவுமே பொய்யானது இல்லை. நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு பிரார்த்தனையுமே கண்டிப்பாக நடக்கும். மனசில் முழு நம்பிக்கையோடு இப்படி நான் செய்யும் பொழுது எனக்கான வேண்டுதல்களும் நம்பிக்கைகளும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நடக்கும். நான் அப்பா கிட்ட கேட்கிறது எல்லாமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இதை செய்வேன். கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இனிமே நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, நம்ம கைக்கு மகிழ்ச்சி கிடைக்காது, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பல பிரார்த்தனைகள் ஒரே நாளில் ஆயிரம் சதவீதம், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, மொத்தமாக ஆயிரம் சதவீதம் நிறைவேறுவதற்கான அந்த ஒரு உன்னதமான அதிசக்தி வாய்ந்த பிரார்த்தனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வழிமுறையை நாம் செஞ்சோம்னா ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான ஏதாவது ஒரு வழி, ஏதாவது ஒரு செய்தி நம் கண்ணுக்கு தென்படும். நிச்சயமாக நம்ம சாயப்பா நமக்கு செய்வார், கண்டிப்பாக செய்வார். நூறு சதவீதம் அவர் மேலே மட்டும் நம்பிக்கை வைத்து இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள், கண்டிப்பாக நடக்கும். நம்மில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளும் வேண்டுதல்களும் இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும் தெரியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட ஆள் இல்லை, நான் என்ன முடிவு எடுத்தாலும் என் வாழ்க்கையில் நான் அடுத்த அடி எடுத்து வைக்க கூட தெரியலை, அட்வைஸ் பண்ணுவதும் கூட யாரும் இல்லை, அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறவங்க இந்த ஒரு பிரார்த்தனையை நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். அதாவது வியாழக்கிழமை அன்று செய்யுங்க. இதை நான் என் வாழ்க்கையில் நிறைய தடவை கடைப்பிடித்திருக்கேன். என் வேண்டுதல்கள் கைகூடி வந்தது. நான் கண்கூடாக பார்த்திருக்கேன். என் பிரார்த்தனையை நிறைவேற்றி வச்சிருக்காரு சாயப்பா. ஒரே நாளில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வெளிச்சம் மூலமாவது நம் கண்ணுக்கு தென்படும் மாதிரி செஞ்சிருவார். எனக்கு அந்த அதிசயமும் அற்புதமும் நடந்த மாதிரி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்களும் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வழிமுறையை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு நம்பிக்கையாக வியாழக்கிழமை அன்று சாய் அப்பா கிட்ட இந்த பிரார்த்தனையை செஞ்சு அதிசயத்தையும் அற்புதத்தையும் கண்ணால் பார்க்க நம்பிக்கையோடு உன் முழு மனதோடு நமக்கு நம்ம அப்பா இருக்காரு, நம்மளை கைவிடவே மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வியாழக்கிழமையில் இதை செய்யுங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சு நம்ம எப்போவுமே வீட்டில் விளக்கு ஏற்றுவோம். அதே மாதிரி விளக்கை ஏற்றிவிட்டு நம்ம சாய் அப்பாவுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் உங்களுக்கு எந்த எண்ணெய் ஊற்றி வீட்டில் விளக்கேற்றுவீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றி அகல் விளக்கை நம்ம சாய் அப்பாவுக்கு முன்னாடி ஏற்றி வைத்து உங்கள் பிரார்த்தனையை மனசார வேண்டிக்கோங்க. எல்லாத்தையுமே சாய்பாபா காலடியில் வைத்துவிட்டு அகல் விளக்கு வியாழக்கிழமை நாள் முழுக்க சாயப்பா முன்னாடி எரிய விடுங்கள். அந்த தீப ஜோதியில் அப்பாவோட உருவத்தை பாருங்க, கண்ணால் பாருங்க, மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த ஒரு பிரார்த்தனையை உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்களோ, எவ்வளவு புத்துணர்ச்சியாக இருப்பீங்களோ, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ, அந்த மகிழ்ச்சியோடு அந்த சந்தோஷத்தோடு நாள் முழுக்க இருங்க. நம்ம சாய் அப்பாவிற்கு பிடித்த ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை செஞ்சு அப்பாவுக்கு நைவேத்தியமாக வைத்து அன்னைக்கு இனிப்பு சாப்பிடுங்க. அன்னைக்கு முழுக்க உங்கள் மனசு உங்களோட நினைப்பையும் சந்தோஷமாகவும் இனிப்பாகவும் வைத்து கொள்ளுங்கள். அன்னைக்கு நாள் முழுக்க அந்த தீப ஜோதியில் உருவத்தையே பாருங்கள். மனசார நாமஸ்மரணை சொல்லிக்கிட்டே இருந்தால் எத்தனை தடவை தான் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அப்பா சாயி எனக்காக இருக்கிறீர்களே, ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருங்க. இன்னைக்கு நாள் முழுக்க சந்தோஷமாக இருங்க. நீங்கள் இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ வியாழக்கிழமை இந்த ஒரு பிரார்த்தனையை செய்யுங்க. விளக்க நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஏற்றி வச்சு சாய் அப்பா கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த நாள் உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு சமயம் ஏதாவது ஒரு செய்தி உங்கள் காதில் நல்ல செய்தியாக வரும். மேலும் இதை நம்பிக்கையோடு செஞ்சால் எதுவுமே கிடைக்கும். நம்ம சாயப்பா கண்டிப்பாக நமக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நடந்ததுன்னு அப்படின்னு எனக்கு கமெண்ட் கீழே பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும். நம் சாயப்பா இருக்க நாம் எதுக்கும் கவலைப்படக்கூடாது, எதுக்குமே வேதனைப்படக்கூடாது, கண்ணீரும் சிந்தக்கூடாது. நம் சாயப்பா இருக்க நமக்கு ஏன் பயம்? கண்களால் உன்னை பார்த்து மகிழ்வோம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற சாயப்பாவோட வீடியோ ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.